எப்படித்தான் பூரி சப்பாத்தி வெரைட்டி வெரைட்டியாக டேஸ்ட்டாக செஞ்சாலும் அதுக்கு சைடிஷ் சூப்பராக இருந்தால் தாங்க டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு சூப்பரான பொட்டேட்டோ குருமா தான் இன்றைக்கி நான் செஞ்சு காமிக்க போகிறேன். இது பார்த்தீங்கன்னா சப்பாத்தி, பரோட்டா, ஒயிட் ரைஸ் கூட நீங்கள் சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப சூப்பரான காம்பினேஷன் சொல்லலாம். மெயினாக பார்த்தீங்கன்னா பூரிக்கு ஒரு சூப்பரான சைடிஷ்னு சொல்லலாம். ஸோ வாங்க இந்த சூப்பரான பொட்டேட்டோ குருமா எப்படி செய்யலான்றதை பார்த்துடலாம். இதுக்கு நான் 300 கிராம் உருளைக்கிழங்கு நல்லா குக்கரில் வேக வச்சு இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுட்டேங்க. இப்போ நம்ம வந்து மசாலா அரைக்க ஆரம்பிச்சிடலாம். இதுக்கு மிக்சி ஜாரில் ஒரு அரை மூடி தேங்காயை பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துருக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம மசாலாவை வந்து நம்ம வந்து எப்பயுமே வதக்கியும் அரைக்கலாம். வதக்காமல் இந்த மாதிரி ரொம்ப சிம்பிளாகவும் அவசரத்துக்கு செஞ்சுக்கலாம். இப்போ 3 பச்சை மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி, ஒரு 3 பூண்டு போட்டுக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா முந்திரி கசகசா இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கலாம், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் சின்ன வெங்காயம் ஒரு 5-6 போட்டு இதை வந்து தண்ணி ஊற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிடலாம். இப்போ வாங்க நம்ம வந்து மசாலா செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி மண் கடாய் வச்சுருக்கேங்க. குக்கிங் ஆயில் 2 ஸ்பூன் சேர்த்துட்டு பட்டை அரை ஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு நல்லா வெடிக்கட்டும். ஒரு கப்பு வெங்காயம், அதாவது பெரிய வெங்காயம் பெருசாக இருந்தால் ஒன்றே போதுமானதாக இருக்கும். சின்ன வெங்காயமாக இருந்தால் 2 வெங்காயம் வந்து கட் பண்ணி மெலிசாக ஸ்லைஸாக போட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வெங்காயம் நல்லா வதங்கட்டும். ஸோ இந்த மாதிரி சைடிஷ் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மெயினாக வந்து பூரிக்கு வந்து உடனடியாக குயிக்காக ரொம்ப சிம்பிளாகவே செஞ்சிடலாம். உங்கள்கிட்ட உருளைக்கிழங்கும் வெங்காயம் மட்டும் இருந்தால் போதும். தேங்காய் ஒரு அரை மூடி இருந்தாவே ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தக்காளி பழம் நம்ம சேர்த்துக்கலாம். தக்காளி பழம் வந்து நல்லா புளிப்பு சுவைக்காக ஒரு 2 பழம் சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கட்டும். இப்போ சில பேர் வந்து தக்காளி பழத்தை நீங்கள் பேஸ்ட்டாகவே கூட நீங்கள் இதில் வந்து அரைச்சி சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி தக்காளி பழத்தை அப்படியே போட்டு நல்லா வதங்கிடுச்சுங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் இந்த பச்சை வாசனை எல்லாம் போட்டு வெங்காயம் தக்காளி வதங்கினதுக்கப்புறம் நம்ம உருளைக்கிழங்கை சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா ஒரு 300 கிராம் அளவுக்கு நல்லா வந்து குக்கரில் ஒரு 3 விசிலுக்கு வேக வச்சு பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருந்தேன். அதையும் இதோட சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. உருளைக்கிழங்கு கொஞ்சம் வதக்கி சேர்க்கும் போது கொஞ்சம் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். ஸோ எண்ணெய் வந்து உங்களுக்கு தேவைன்னா கூட நீங்கள் ஒரு அரை ஸ்பூன் எக்ஸ்ட்ரா கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து 2 ஸ்பூன் ஆயில் மட்டும்தான் நான் சேர்த்துருந்தேன். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் இப்போ நம்ம அரைச்ச விழுது இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த விழுதை இதில் ஆட் பண்ணிட வேண்டியதான். ரொம்பவே சுலபமாகவும் குயிக்காகவும் சட்டுன்னு ஒரு உருளைக்கிழங்கும் வெங்காயம், அதாவது தேங்காய் மட்டும் இருந்தால் போதுங்க. உடனடியாக இந்த ஒரு சூப்பரான சைடிஷை நீங்கள் வந்து இந்த ஒயிட் குருமா வச்சிடலாம். இப்போ கொஞ்சம் தண்ணி சேர்த்து கொதிக்க வைங்க. நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் இறக்கி வச்சு நம்ம பரிமாறிட வேண்டியதாங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப சூப்பரான பொட்டேட்டோ குருமா வந்து குயிக்காக ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், இப்போ தேவையான அளவுக்கு நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம பூரி சப்பாத்தியில் எப்பயுமே ஆல்ரெடி நம்ம உப்பு சேர்த்துருப்போம். அதனால இதில் கொஞ்சமாகவே உப்பு நீங்கள் சேர்த்திங்கனாவே போதும். நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் உப்பு இதில் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கொதி வரட்டும். கொதி வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே சேர்ந்தாப்புல வரும். அந்த தேங்காய், பூண்டு, இஞ்சி இதெல்லாம் வந்து அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொஞ்சம் கொதிக்கட்டும். இப்போ நல்லா கொதி வந்துருச்சுங்க. கொதி வந்தோன்னா உங்களுக்கு தண்ணி வந்து எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்காங்க. நான் பார்த்தீங்கன்னா ஒரு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்தேன். தண்ணி சேர்த்துட்டு இது எல்லாம் வந்துட்டு நல்லா சேர்ந்தாப்புல கொதி வந்து இறக்கி ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சிடலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வச்சுக்கலாம். கொஞ்சம் நிறைய பேருக்கு செய்யணும்னா நீங்கள் கொஞ்சம் அதிகமாகவே தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக செய்யணும் அப்படின்னா நீங்கள் சேர்ந்தாப்புல வச்சுக்கலாம். சப்பாத்திக்கு வந்து கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தாங்க நல்லாயிருக்கும். இதே இது பூரிக்கு பார்த்தீங்கன்னா திக்னஸ் வந்து அதிகமாக இருக்கும். ஆனால் இந்த பொட்டேட்டோ குருமா வந்து நீங்கள் வந்து சப்பாத்தி, பரோட்டா எல்லாத்துக்குமே ஒரு செம்ம சூப்பரான சைடிஷ்ன்னு தாங்க சொல்லணும். நான் வந்து இன்றைக்கி எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா வல்லாரக்கீரையை வச்சு ஒரு சூப்பரான ஒரு டிஃப்ரெண்ட்டான வித்தியாசமான பூரி செஞ்சுருந்தேன். இந்த பூரிக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. இந்த பொட்டேட்டோ உருளைக்கிழங்கை வச்சு இந்த ஒயிட் குருமா வேறு லெவல் டேஸ்ட்டில் இருந்துச்சு. ஸோ இன்றைக்கி நான் செஞ்சு காமிச்சேன் இந்த ஒரு வித்தியாசமான ஒரு டிஃப்ரெண்ட்டான குயிக் ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு மறந்துடாமல் லைக் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் வேணும்னா நம்ம பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.